நீ மீண்டும் மீண்டும் குற்றம் கூறினால், பாவம் செய்தால் கடவுள் உன்னை தண்டிப்பார் என்பதை உணர்ந்தாயா? யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் 7வது வசனத்துல, ஆனால் அவர்கள் அவரை விடாமல் கேட்டுக்கொண்டிருந்ததால் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று அவர்களிடம் கூறினார். மீண்டும் குனிந்து தரையில் எழுதி கொண்டிருந்தார். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், புகழ்கிறோம், போற்றுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, வானமும் வையமும் உம்மை புகழ்கிறது, எல்லா படைப்புகளும் உம்மை புகழ்கிறது, என் உயிர் உம்மை புகழ்கிறது, என் ஆத்துமா உம்மை புகழ்கிறது, நீர் செய்த எல்லா காரியங்களுக்காக உம்மை புகழ்கிறோம் சுவாமி. அப்பா, அந்நாளிலே ஆண்டவரே, அந்த விதவையானவளை, ஆண்டவரே, அந்த விபச்சாரியானவளை அவர்கள் அடித்து கொல்ல வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் மீண்டுமாக இயேசுவே உன்னிடம் முறையிட்டார்கள் ஐயா. அப்பொழுது நீர் கூறிய வார்த்தை, உன்னில் பாவம் செய்யாதவன் முதல் கல்லை எறியட்டும் என்று கூறினீரே ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி சுவாமி. எஸ் அப்பா தெய்வமே, இன்றைய நாளிலே உலகமெல்லாம் பாவத்திலே நிரம்பி கிடக்குது சுவாமி. ஆண்டவரே, பாவம் செய்யாத மனிதனே இல்லை ஆண்டவரே. அப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, இந்நாளிலே அநியாயம்தான் பேசுது ஆண்டவரே, அநீதிதான் வாழுது ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, உன் பிள்ளைகள் பரிசுத்த பிள்ளைகள், நீதிக்காக போராடுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, நல்லது நடக்கும் என்று எதிர்ப்பு நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. இந்த அநீதி உலகத்தை பார்த்து, அக்கிரமக்காரர்களை பார்த்து உன் பிள்ளைகள் சோர்வடைந்து போகிறார்கள் ஐயா. உன் பிள்ளைகள் தளர்ந்து போய்விட்டார்கள் சுவாமி. ஐயோ தெய்வமே, நாங்க ஒரு குற்றமுமே செய்யலையே ஆண்டவரே. ஆனால் அப்பா, தண்டனை மேலே தண்டனை வருகிறதே, சாபத்தின் மேலே சாபங்கள் வருகிறதே. ஐயோ தெய்வமே, என்னால போராட முடியலப்பா. ஒரு தந்தையாக போராட முடியல ஆண்டவரே, ஒரு தாயாக போராட முடியலப்பா, ஒரு கணவனாக போராட முடியல ஆண்டவரே, ஒரு மனைவியாக போராட முடியல சுவாமி. எஸ் அப்பா, என் தெய்வ கர்த்தாவே, அந்நாளிலே அப்பா, அந்த விதவையானவளும் அந்த விபச்சாரியானவளும் அதே சூழ்நிலையில் இருந்தால் ஆண்டவரே, போராட முடியாமல், வாய் பேச முடியாமல், என்னை மன்னித்திடுங்கள் என்று எத்தனையோ முறை கேட்டோம். அவர்கள் மன்னிக்கிற இருதயம் இல்லாதவர்களாக மாறி போனார்கள் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வமே, அப்பா, இன்று கடின இருதயம் படைத்த மனிதர்கள் ஏராளம். எத்தனையோ அண்ணன் தம்பிகள் ஆண்டவரே கடின இருதயத்தோடு அண்ணனை தம்பி மன்னிப்பதில்லை, தம்பியை அண்ணன் மன்னிப்பதில்லை, உற்றா உறவினரை மன்னிப்பதில்லை ஆண்டவரே. எத்தனையோ குடும்பங்கள் உடைந்து சிதைந்து கிடக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, அண்ணன் மேலே தம்பி குற்றம் சுமத்துகிறான், தம்பி மேலே அண்ணன் குற்றங்களை சுமத்துகிறான். எவனை எப்படி கொல்ல வேண்டும் என்று, சீண்ட வேண்டும் என்று, அவர்களை அழிக்க வேண்டும் என்று திட்டம் வகிக்கிற மனிதர்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, உன் பிள்ளைகளை நீர் ரட்சிக்க உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறோம். இன்று இரத்த பந்தங்கள் போய்விட்டது, இரத்த பாசங்கள் செத்து போய்விட்டது சுவாமி. ஏசப்பா, இறங்கி வாங்க ஆண்டவரே. அப்பா தெய்வமே, ஒருவரை ஒருவர் மன்னிக்கக்கூடிய கிருபையை கொடுங்க ஆண்டவரே. பாவங்கள் செய்திருந்தாலும் மன்னிக்கக்கூடிய கிருபையை கொடுங்க ஆண்டவரே. இயேசுவே, நீர் வந்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அருளுங்கப்பா. இந்த குடும்பங்கள் ஆண்டவரே சமாதானத்தை இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது ஐயா. சொத்து பிரச்சனைகள் ஆண்டவரே, பணத்திற்காக அடிதடிகள் ஆண்டவரே, காலிஞ்சி நிலத்திற்காக ஆண்டவரே எத்தனையோ குடும்பங்கள் உடைந்து சிதைந்து போய் கிடக்கிறது ஆண்டவரே. நீங்க வாங்கப்பா, உன் பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிக்க வாங்க ஆண்டவரே. நீர் நீதிபதியாக வாங்க ஆண்டவரே. அப்பா, நீர் என் வாழ்க்கையை மாற்றி எழுத வாருங்க ஆண்டவரே. இந்நாளிலே அப்பா, என்னை குற்றம் சுமத்துகிறவர்கள், குறை சொல்லுகிறவர்கள் ஏராளம் ஐயா. என்னை அசிங்கப்படுத்துகிறவர்கள் ஏராளம் ஐயா. என்னை அவமானப்படுத்துகிறவர்கள் ஏராளம் ஐயா. என்னை இழிவாக பேசுகிறவர்கள் ஏராளம் ஐயா. என்னையும் என் பிள்ளைகளையும் தவறு தவறாக பேசுகிறவர்கள் ஏராளம் சுவாமி. அப்பா தெய்வமே, ராஜாதி ராஜாவே, இவர்கள் பேச்செல்லாம் கேட்கும் பொழுது நான் நிம்மதியை இழந்துடுறேன் ஆண்டவரே. அப்பா, நான் சோர்வு அடைந்து போகிறேன் ஆண்டவரே. நான் டிப்ரெஷனுக்குள்ள போறேன் ஆண்டவரே. அவன் கணவனோட மனைவியோட வாழல, அவன் பிள்ளைகளோட வாழல, பிள்ளைங்க கெட்டவங்க, புடிச்சவன் கெட்டவன் என்று சொல்லும் பொழுதெல்லாம் என் உள்ளம் உடைந்து போகிறதா ஆண்டவரே. ஏசப்பா, ராஜாதி ராஜாவே, என் குடும்பத்தை குறை சொல்லி சிரித்து நகைத்து ஏளனம் செய்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மத்தியில என்னை நீ ரட்சிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. என்னை உயர்த்தும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் மீது மனமிறங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கல்வாரி திரு ரத்தத்தின் நிமித்தம் பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுங்க, காப்பாற்றுங்க. வஞ்சகர்களாலும் நயவஞ்சகர்களாலும் எதிரிகளாலும் பகைவர்களாலும் ஆண்டவரே தீயவர்களாலும் துன்பப்படுகிற உம் பிள்ளைகளுக்கு ஆறுதலாக ராஜாவாக வந்து அவர்களை மீட்டு எடுப்பீர் என்று முழுவதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது 1, 3, 5, 7, 9, 12, 30, 33 என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதில்லை, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்லை வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க. அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால் முடிந்தால் சோலார் பல்பு 1 2 ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.